ஆதாளியூர் கவி சென்றாய பெருமாள் கோவில் பழைய கட்டிடத்திலேயே மேற்கூரை அமைத்து புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் செய்யக்கூடாது, புதிய கட்டிடம் அமைத்துதான் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என பனிரெண்டு ஊர் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காரப்பட்டு அருகே ஆதாளியூர் கிராமத்தில் மலை மீது அமைந்திருக்கும் இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் குலதெய்வமான கவி சென்றாய பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோவில் பனிரெண்டு கிராம பொதுமக்கள் குலதெய்வமாக வணங்கி வருகின்றனர். இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் உள்ள கோவிலில் முதலில் தோன்றிய கருவறை பகுதியில் புனரமைப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பழைய சுவர் மீது சுமார் பதினைந்து டன் எடையுள்ள கருவறை கற்களை மேற்கூரை அமைத்து புனரமைப்பு பணி செய்ய இருப்பதாகவும், இது அமைத்தால் கீழ் இருக்கும் அடித்தளம் சுவர்கள் உறுதியாக இல்லை, அதை அப்படியே கட்டினால் கட்டிடம் சரியா சரிந்துவிடும், இதனால் பக்தர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், தரமான முறையில் புதியதாக கடகால் கட்டி கட்டிடம் அமைத்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என அப்பகுதி கிராம மக்கள் மற்றும் பக்தகோடிகள் கூறுகின்றனர். மேலும் கோவிலுக்கு ஏராளமான நன்கொடையாளர்கள் உள்ளனர் என்பதால் அறநிலைத்துறை அலுவலர்கள் கோவிலில் புனரமைக்கும் பணியை நிறுத்தி கோவில் நிர்வாகத்தினரிடம் நன்கொடையாளர்களிடம் நன்கொடை வசூலித்து புதிய கட்டிடம் அமைத்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என பனிரெண்டு ஊர் கிராம மக்கள் மற்றும் பக்தர்கள், இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.